எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த வகையில் இலங்கை ஆசிரியர் சேவையை சேர்ந்தோருக்கு அரசாங்கத்தினால், கல்வி அமைச்சினால் வழங்கப்பட்டிருக்கின்ற EB, அதாவது இத வடிவங்களை பூரணப்படுத்துவதற்குரிய சலுகை காலம் நீடிப்பு தொடர்பான ஒரு முக்கிய தகவலை இன்றைய தினத்தில் பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஆசிரியர் சேவையை சேர்ந்தவர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த EB பூரணப்படுத்தல் சம்பந்தமாக பல ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள ஏற்றங்களை இழந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அத்தோடு பல ஆசிரியர்கள் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆசிரியர் நிலையங்கள், அதாவது ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையங்களுக்கு போதிய வளவாளர்கள் மற்றும் நிதி பற்றாக்குறை காரணமாக இவ்வாறு இந்த EB பூரணப்படுத்தல் தொடர்பாக பல ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வகையில் கல்வி அமைச்சானது, அதாவது அரச சேவை ஆணைக்குழுவானது இந்த சலுகை காலத்தை வழங்கி இருக்கிறது. இதன் அடிப்படையில், அதாவது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வெளியிட்டிருக்கின்ற இந்த கடிதத்தில் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதாவது 2019 அக்டோபர் 23ஆம் தேதியிலிருந்து 2022 அக்டோபர் 22ஆம் தேதி வரை அதாவது EB பூரணப்படுத்தாத ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு மற்றும் சம்பள ஏற்றங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதன் போது ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது அவர்களுடைய EB இத வடிவங்களை அவர்கள் அவர்களுடைய அடுத்த பதவி உயர்வுக்கு முன்பாக பூரணப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதே அந்த நிபந்தனையாகும். அதாவது 2019 அக்டோபர் 23ஆம் தேதியிலிருந்து 2022 அக்டோபர் 22ஆம் தேதி வரையான அந்த காலப்பகுதியில் EB பூரணப்படுத்தாத ஆசிரியர்களுக்கும் சம்பள ஏற்றங்களும் பதவி உயர்வுகளும் வழங்கப்பட்டன. இது அவர்களுடைய அடுத்த தர உயர்வுக்கு முன்பதாக அவர்கள் இந்த EBயையும் சேர்த்து பூரணப்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் அவர்கள் இதனை செய்திருந்தார்கள். இதற்குரிய கால எல்லையானது, அதாவது 2022 அக்டோபர் 22 வரை காணப்பட்ட அந்த கால எல்லையானது தற்போது நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2025 ஜூன் மாதம் 30ஆம் தேதி, இவ்வருடம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை இந்த கால நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சலுகை காலத்தில் அவர்கள் பூரணப்படுத்தாத அந்த EB களை பூரணப்படுத்த வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. தற்போது பல ஆசிரியர், லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள ஏற்றங்கள் வழங்கப்படாத சூழ்நிலை காணப்படுகிறது. இவர்களுக்கும் இந்த கால நீடிப்பின் மூலமாக ஒரு சலுகை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இது அரசாங்கத்தினுடைய அடுத்த, அதாவது EBக்கள் தொடர்பாக புதிய சுற்றறிக்கை இதுவரை வெளிவரவில்லை. அதில் அதுக்கான பல மாற்று ஏற்பாடுகள் இடம்பெற இருக்கிறது. ஆனால் இது முன்னைய காலங்களில் பூரணப்படுத்தாத இபிக்கள் சம்பந்தமாகவே இந்த சுற்றறிக்கை வந்திருக்கிறது. எனவே ஆசிரியர்கள் முடிந்தவரை உங்களுடைய அதாவது பூரணப்படுத்தாத நிபந்தனையின் அடிப்படையில் கடந்த காலங்களில் பதவி உயர்வை பெற்றுக்கொண்டவர்கள் விரைவாக முடிந்தவரை உங்களுடைய வாண்மை விருத்தி நிலையங்களூடாக அல்லது பிற மாகாணங்களில் இதுக்கான செயற்பாடுகள் இடம்பெறுகிறது. குறிப்பாக தமிழ் மொழி மூலம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மத்திய மாகாணத்திலும் பல நிலையங்களில் தமிழ் மொழி மூலமான இந்த வடிவங்கள் பூரணப்படுத்தப்படுகிறது. நீங்கள் தற்போது பதிவு செய்திருக்கின்ற மத்திய நிலையத்தின் ஊடாக பிற மாகாண நிலையங்களை நீங்கள் சரியாக அந்த உங்களது முகாமையாளர் ஊடாக நீங்கள் தொடர்புகளை மேற்கொண்டு நீங்கள் பூரணப்படுத்தாத இபிக்களை பூரணப்படுத்துவதன் மூலமாக இதிலிருந்து நீங்கள் ஓரளவு சலுகை, அதாவது இதிலிருந்து ஓரளவு நிவாரணம் பெறக்கூடியதாக இருக்கும் என கருதுகிறேன். இது ஆசிரியர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நினைக்கிறேன் இந்த தகவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.